வணக்கம், Kesaria Textile Company இருந்து பிரின்ஸ் வந்திருக்கு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற என்னன்னா குர்த்திஸோட 2 பீஸோட கலெக்ஷன் புதுசாக நிறைய வெரைட்டிஸ் வந்திருக்கு. அதிலிருந்து கொஞ்சம் கலெக்ஷன் இன்றைக்கி நான் காமிக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு தெரியும் கேசரியில் எப்போவுமே ரெடி ஸ்டோக்கு நிறைய இருக்கும்னு. இப்போ அதில் இருக்கிறத வந்து கொஞ்சம் கலெக்ஷன் இப்போ நான் காமிக்கிறேன். புதுசாக வந்திருக்கிற என்னென்னா இந்த மாதிரி பேட்டர்னில் பிளெயின் குர்த்தியில் வந்து நெக்கில் இந்த மாதிரி ஒர்க்கு வருது. இது மெட்டீரியலில் வந்து உங்களுக்கு சில்கில் கிடைக்கும். அண்டு சைஸு உங்களுக்கு என்ன ரெக்குயர்மெண்ட் இருக்கோ அந்த சைஸு எல்லாமே கிடைச்சிடும். வித்து பேண்டோடு தான் வருது. பிளெயின் பேண்ட்டு, பட் இந்த குவாலிட்டி நீங்கள் பார்த்தாலே தெரியும். மேலே வந்து இலாஸ்டிக் வருது. அண்டு மெட்டீரியலு ரொம்ப பிரமாதமாக இருக்குது. சைஸு உங்களுக்கு எல்லிலிருந்து XXL, XXXL, 5XL வரைக்கும் இருக்கிற கலெக்ஷன் கிடைக்குது. இது இன்னொரு பேட்டர்னு, ஃப்ளவர் டிசைனில் வருது. அண்டு கழுத்தில் இருக்கிற ஒர்க்கு பார்த்தால தெரிஞ்சிடும் மெட்டீரியல் எவ்வளோ சூப்பராக இருக்குது. அண்டு சேம் இதுலேயும் வந்து பேண்ட்டு வருது. பேண்ட்டும் கொஞ்சம் டிசைன்லாம் இருக்குது, ஆனால் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சைஸு வந்து என்ன என்ன உங்களுக்கு ரெக்குயர்மெண்ட் இருக்கோ அந்த சைஸு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. இல்லைன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் இப்போவுமே மெசேஜ் பண்ணுங்க. பியூர் காட்டனில் இருக்கிற மெட்டீரியலில் உங்களுக்கு கிடைக்கிது. இப்போ உங்களுக்கு தெரியும் பிளெயினில் நிறைய பேர் விரும்புகிறாங்க. இந்த மாதிரி சிம்பிள் டிசைனில் நிறைய பேர் விரும்புகிறாங்க. ஸோ அந்த கலெக்ஷன் எல்லாம் இங்கே பாருங்கள். XXL size கிடைக்கிது. இந்த சைஸு வந்து உங்களுக்கு என்ன என்ன சைஸு தேவைப்படுதோ அந்த சைஸ் எல்லாமே கிடைக்கும். பேண்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சிம்பிளாக இருக்குன்னா ரொம்ப குவாலிட்டியில் இருக்கிற ப்ராடக்ட்டு. ரயோனில் மெட்டீரியலில் உங்களுக்கு வேணும்னா அந்த கலெக்ஷன் உங்களுக்கு கிடைச்சிடும். சிம்பிளாக இருக்குது. பட்டு மலையாள ஒரு மூவியில் சொல்லியிருக்க ஜாவா சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் பவர்ஃபுல்லாக தான் இருக்கும். அப்படி தான் இதுவே பாருங்கள். இதில் பிளாசோ தான் வருது. இந்த மாதிரி இருக்கிற கலெக்ஷனில் எல்லாமே உங்களுக்கு தெரியும். செட்டு வைஸு சிங்கிள் கலரில் 4 சைஸு வரும், சிங்கிள் கலரில் சேம் சைஸு வரும், இல்லைன்னா டிஃப்ரெண்ட் கலரில் டிஃப்ரெண்ட் சைஸு வரும். இங்கே பார்த்தாலே தெரியும். 4 colour same colour different design. இது இதில் இருக்கிற ஒரு செட்டு. அதுலேயும் வந்து பாருங்கள் சேம் சைஸு ஆனால் டிஃப்ரெண்ட் கலரு. இந்த மாதிரி தான் எங்ககிட்ட ப்ராடக்ட் எல்லாமே வருது. இல்லை உங்களுக்கு சிங்கிள் குர்த்தி வேணும்னா சிங்கிள் குர்த்தி நிறைய கலெக்ஷன் வந்து இருக்குது. பிளாக்கோட டிசைனில் இந்த மாதிரி ஃப்ளவர் பிரிண்டில் வருது. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அண்டு மெட்டீரியலும் வந்து சூப்பர். இது ஒன்றும் லைனிங்கு தேவையில்லை, லைனிங்கு தேவைப்படாது.
ஏன்னா மெட்டீரியல் அவ்வளோ அழகாக இருக்குது, ஹார்டாக இருக்கிற மெட்டீரியல். இது பாருங்கள், காட்டன் மெட்டீரியலில் வந்து ஃபுல்லாக கழுத்தில் நெக் ஒர்க் வருது. சைடு கட்டிங் இருக்கிற குர்த்தி தான். அண்டு கலெக்ஷன் நிறைய வந்து இருக்குது. எல்லாமே பார்க்குறதுக்கு நம்மக்கிட்ட டைமும் இல்லை, அண்டு உங்களுக்கு பார்க்குறதுக்கு டைமும் கிடையாது. ஆனால் இந்த மாதிரி பிரிண்ட் ஒன்று நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். என்ன என்ன கலெக்ஷன் உங்களுக்கு தேவைப்படுமோ எல்லாமே நம்ம கேசரியாவில் ரெடி பண்ணுறோம். மேனுஃபேக்சரிங் கம்பெனியிலேருந்து உங்களுக்கு கம்மியான ரேட்டில் ப்ராடக்ட் எல்லாமே கிடைக்க போகிறது. ஸோ உங்களுக்கு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னா இன்றைக்கி நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்களோட நம்பர் எங்களோட வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீனில் போட்டிருக்க. ஸ்க்ரீனில் போட்டிருக்க நம்பருக்கு கால் பண்ணால உங்களுக்கு கிடைக்கிற பெனிஃபிட் என்னென்னா, எப்படி சேல் ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி நம்ம ப்ராடக்ட் செலக்ட் பண்ணணும், என்ன என்ன ப்ராடக்டை சேல் பண்ணால் நமக்கு வந்து பெனிஃபிட்டு கிடைக்கும், அந்த மாதிரி இருக்கிற இன்ஃபர்மேஷனை எல்லாமே நம்ம Kesaria Textile Company உங்களுக்கு கிடைக்க போகிறது. ஸோ நீங்கள் வெயிட் பண்ண வேண்டாம். இன்றைக்கே என்னோடய நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ வரைக்கும் ஃபஸ்ட்டு வந்து இந்த வீடியோ நீங்கள் எல்லாருக்கும் செலக்ட் பண்ணுங்க. யாருக்கு குர்த்தி தேவைப்படுதோ, யாருக்கு இந்த மாதிரி இருக்க சுடிதார் தேவைப்படுதோ அவருக்கு எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
साड़ी कुर्ती या हो लहंगा, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।